இந்த கதையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குரங்கோட சுட்டித்தனத்தை தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை 2 தடவை டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும், லைக் போட்டுக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த குரங்கோட வளர்க்குறவங்க என்ன பண்ணிருந்தாங்களா, குக்கீஸ் வந்து கிச்சன்ல வச்சுட்டு என் பக்கத்துலேயே ஒரு பாத்திரமும் வச்சுட்டு போயிருந்தாங்களா. அந்த குரங்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த குரங்கு அவங்க போற வரைக்கும் பார்த்துட்டு சைலண்டா வந்து அந்த கதவு கிட்ட எட்டி பார்த்துட்டு இருந்துச்சாம், என்ன வச்சுட்டு போறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் வந்து அந்த அந்த குக்கீஸை ஃபர்ஸ்ட் எடுக்காம அந்த பாக்ஸை வந்து திறந்து பார்த்துச்சாம். அந்த பாக்ஸ் பார்க்கறக்கே அட்ராக்டிவாக இருந்துச்சாம். திறந்து பார்க்கலான்னு திறந்து பார்த்துச்சாம். திடீர்னு பார்த்தா ஸ்ப்ரிங் ஒன் ப்ரைன்னு ஒன்று வந்துச்சாம். அதை பார்த்துட்டு அதை வெறுத்தே போயிடுச்சாம். ச்சே சரி பரவாயில்ல நம்ம குக்கீஸாச்சும் இருக்கே அப்படின்னு குக்கீஸ் எடுத்து சாப்பிட போச்சாம். அப்போது பின்னாடியே அவங்க அம்மா வந்துட்டாங்களா. அப்புறம் ஷேரிங் ஸ்வீட் அப்படின்ட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்றதா நல்லது அப்படின்ட்டு கற்றுக்கிட்டாங்களா 2 பேரும். அவ்வளோதான் எனக்கு அது. Tata bye bye.